திருச்சி மாவட்ட ஆட்சியரகத்தில் நிர்வாகத்தின் சார்பில் மாபெரும் பட்டா வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் அமைச்சர்கள் KN. Nehru, Mahesh Poyyamozhi ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளர்களுக்கு பட்டாக்கள் வழங்கியும், முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்து புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும், பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் திருச்சி மாநகராட்சி ஆணையர் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சௌந்தரபாண்டியன், ஸ்டாலின்குமார், காடுவெட்டி தியாகராஜன், அப்துல் சமது, மாநகராட்சி மேயர் அன்பழகன் மற்றும் துறை அதிகாரிகள், சுய உதவிக் குழுவினர் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் KN. Nehru கூறியதாவது:
குடிநீர் விநியோகம் 3 இடங்களில் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மருத்துவமனையில் 110 கோடி ரூபாய் திட்டம், பொன்மலை பகுதியில் ஏற்கனவே பழுதுபட்டிருந்த சாலையை பழுது நீக்கி இன்றைக்கி சாலை இப்போ கொடுத்தது. STP ஒன்று புதுசாக 100 MLD திருச்சியில் இது வரைக்கும் இல்லாது 100 MLD தண்ணீரை சுத்தப்படுத்தி மீண்டும் நிலத்தடி நீரை பெருக்குவதற்காக STP ஒன்று கொடுத்துருக்கோம். அங்கங்கே சிந்தெக்ஸ் டேங்கில் தண்ணி கொடுத்துருக்கோம். ரேஷன் கடை பூரா திறந்துருக்குறோம். எல்லா சாலைகளும் பார்த்து இன்றைக்கி போட சொன்ன சாலைகள்லாம் பார்த்துருக்குறோம். வேறு என்ன கேட்குறீங்க?
ஆனால் இப்போ இதில் வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு வந்துருமான எனக்கு தேர்தலுக்குள்ளே வந்து திறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, முடிச்சுட்டு தான் திறக்கணும்னு தலைவர் சொல்லிட்டாங்க. பாதியில் திறக்கக்கூடாது, முடிச்சு தான் திறக்கணும். முடிக்கிறது என்ன ஒரு மாதம் 2 மாதத்தில் முடிப்பாங்க. தேர்தல் முடிஞ்சு தான் அது தலைவர் வந்து முதலமைச்சர் வந்து திறப்பாங்க.
இவ்வளோ வேகமாக திறந்து வைக்கிறதுக்கு இப்போ தேர்தல் வரப்போது தான் காரணமாக?
ஏன் நீங்கள் இவ்வளோ வேகமாக கேட்கறதுக்கு என்ன காரணமோ அது மாதிரி அதுதான் காரணம். ஏங்க நீங்கள் எப்படி எங்களை கேட்குறீங்க? நாங்கள் செஞ்ச வேலையை மக்கள்கிட்ட இதை செஞ்சுருக்கோன்னு சொல்கிறோம், போய் திறந்து வைக்கிறோம். இவ்வளோ வேகமாக திறக்கல, பெண்டிங் இருந்தது பூரா இன்னைக்கு திறக்கிறான்.
ஆனால் தொகுதி பங்கீடு குழுவில் முக்கியமான பங்கு வகிக்கிறீங்க. தொகுதி பங்கீடு எப்படி போயிட்டு இருக்கு?
சார், தொகுதி பங்கீடுலாம் சுமூகமாக போயிட்டுருக்கு. நாங்கள் எங்களுக்கு இட்ட உத்தரவு மாண்பு தலைவர் அவர்கள் என்ன உத்தரவு தந்தாரோ அந்த உத்தரவை செய்திருக்கிறோம். நாங்கள் அவர்களோடு பேசும்போது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று தலைவரிடம் சொல்லி தலைவரும் அவரும் பேசி முடிவெடுக்கிறார்கள். இதை சுமூகமாக போய் கொண்டிருக்கிறது.
திருச்சி தொகுதி யாருக்கு?
இல்லை, அது தெரியும், அவர் தான் சொல்லணும், தலைவர் சொல்லணும். நான் ஒரு தொண்டை, நான் அப்படி சொல்ல முடியும்
ஆனால் இப்போ மனிதநேய மக்கள் கட்சி உங்களோட நெருக்கமாக இருக்காங்க, தொடர்ச்சியாக அவங்க கூட கூட்டணியில் பயணிக்கிறாங்க. அவங்கள பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை.
இல்லையா?
அவங்க
அவங்கள அழைச்சி வச்சு பேசினா பாய் பாரு வளர்ந்தாலே பாரு அங்கே இருக்காரு. அவங்களை அழைச்சி வச்சு பேசினோம். அவர் சொல்லி நாங்கள் இன்னைக்கு தான் அவங்க கூட்டம் போட்டிருக்காங்க. இன்றைக்கி அவங்க திருச்சியில் ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க, அதை அவங்க அறிவிக்க போகிறாங்க.
நாளைக்கு போடுறாங்க.
வேற என்ன சொல்லுவாங்க? வேற
வேற என்ன இப்போ இது இந்த கமலஹாசனுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்தது வந்து மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் விமர்சனம்லாம் அதில். தலைவர் எதை செஞ்சாலும் சரியாக செய்வார். நாங்கள் ஏற்கனவே இருக்க தோழமை கட்சிகளை யாரையும் விடாமல் அவர்களை அனுசரித்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அத்தனை பேரை அனுசரித்து செய்திருக்கிறார்கள். இதே மற்றவர்கள் கொடுப்பதை பற்றி அதெல்லாம் விமர்சனம் பண்ணுறது என்ன இருக்குது? வேற கேள்வி கேளு, வேற கேள்வி.
ஆனால் இப்போ வந்து மீண்டும் இங்க போட்டியிட வாய்ப்பு இருக்குங்களாண்ணே? திருநாவுக்கரசர் மீண்டும் திருச்சியில போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
எனக்கு ஏங்க தொகுதி பங்கீடு முடியல, தொகுதி அறிவிக்கணும், தொகுதி அறிவிச்ச வேட்பாளர் தெரியணும், அது அந்த கட்சியில் சொல்கிறது. நான் போய் எப்படிங்க சொல்ல முடியும்?
ஆனா
இவர் நேற்று ஒரு திட்டம், அருமையான திட்டம் துவங்கிறார். நூலகங்கள் நேரடியாக கொள்முதல் செய்வதை ஆன்லைன் மூலம் எல்லாம் நீங்கள் போட்டு திறங்கன்னு சொல்லி அவர் ஒரு திட்டம் துவங்கி இருக்கிறார். அவர் கேள் சொல்லுவா.
கடைசி ஒரே ஒரு கேள்விங்க. இப்ப மாநில அரசு தான் வந்து நிறைய வந்து பங்கு கொடுக்குது, மத்திய அரசு பங்கு கம்மி அப்படிங்கிறீங்க.
ஆமாம், இப்போ வீடு கட்டுற திட்டம் 2,70,000 80,000 கொடுக்குறாங்க. அதில் அவங்க ஒன்றிய அரசு கொடுக்குறது 80,000 தான், பாக்கியெல்லாம் மாநில அரசு தான் கொடுக்குது. எல்லா திட்டங்களும் ஜல்ஜீவன் திட்டம் அவங்க கொடுக்குறது 30%, 30% மாநில அரசு, பாக்கி கடன் வாங்குற மாநில அரசு தான். ஒன்றிய அரசு தருகிற திட்டங்கள் அவர்கள் தருவது வெறும் 30-35% தான், பாக்கி மாநில அரசு தான் செஞ்சிட்டு இருக்கு. அதான்.
நன்றி.
கீழே வயர்.